அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம பார்க்கக்கூடியது பனங்கிழங்கு. இந்த கிராமப்புறங்கள் வழியே நம்ம போனோம் அப்படின்னா இந்த பனங்கிழங்கை பார்க்காம நம்மளால் போகவே முடியாது. ஸோ நிறைய கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த ஜனவரியிலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் இந்த பனங்கிழங்கு சீசன் சொல்லுவாங்க. அப்போ நிறையவே கிடைக்கும். ஸோ சீசன் டைமில் கண்டிப்பாக எல்லாருமே வந்து வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப வந்து நிறைய சத்துக்களோடு இருக்கக்கூடிய இந்த பனங்கிழங்குல என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, இதை நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா சுவைக்காக மட்டும் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. இதில் நிறைய மருத்துவ குணங்களானது அடங்கியிருக்கு. இவ்வளவு சத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய பனங்கிழங்கு உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பனங்கிழங்குல பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாகவே இருக்குது. ஸோ பனங்கிழங்கு நார்ச்சத்து அப்படின்றது நிறைந்திருக்கிறதுனால குடலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, வயிற்று மந்தம், மலச்சிக்கல், செரிமானமாகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் பனங்கிழங்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பனங்கிழங்குல கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் தசையினுடைய வளர்ச்சிக்கும் எலும்புகளுடைய வலுவானது பெறணும் அப்படிங்கிறதுக்கும் பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்புகளுடைய உறுதித்தன்மையை வந்து இது வந்து நிலைநாட்டும் அப்படின்னு சொல்லலாம். பற்களுடைய ஆரோக்கியத்திற்கு பனங்கிழங்குல நிறைய பலன்களானது கிடைக்குது அப்படின்னு சொல்லணுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய எலும்பு தொடர்பான பிரச்சனைகளாக இருக்கட்டும், எலும்பு புரை, எலும்பு மஜ்ஜை, மூட்டு அலர்ஜி, இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வராமல் வந்து தடுக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எப்போ பனங்கிழங்கை எங்கே பார்த்தாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க, சாப்பிட்டு பழக்கி விடுங்க. ஸோ இது மாதிரி சத்துக்கள் நிறைந்த பொருட்கள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம எப்போல்லாம் மறந்தோமோ அப்போலேருந்து தான் மருந்து மாத்திரைகள் எடுக்கக்கூடிய நிலையானது உருவாகியிருக்குன்னே சொல்லணும். ஸோ மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும் அப்படின்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஆரோக்கியம் நிறைந்த பொருட்களை நம்ம அன்றாட உணவில் வந்து பயன்படுத்தணும். ஸோ உணவே மருந்து அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க? ஸோ இந்த ஒரு வாக்கியத்திற்கு ஏற்ப யாரெல்லாம் நடந்துக்கிறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் அப்படின்னு எதுவும் இருக்காது. அதே போல் குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு உணவு தான் பனங்கிழங்கு. உணவில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் அளவில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து தான் இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்ட ஒரு பொருள் தான். இந்த ஒரு கிளைசமிக் இதில் கம்மியாக இருக்கிறதுனால செரிமானமும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆகி அதில் இருக்கக்கூடிய குளுக்கோஸுடைய அளவு பார்த்திங்கன்னா மெதுவாக தான் வந்து உயருது, உடனே வந்து உயர்றது கிடையாது. அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த உணவு அப்படின்னா இந்த பனங்கிழங்கு. பனங்கிழங்கு சார்ந்த பொருட்கள் எல்லாமே, பனங்கருப்பட்டியாக இருக்கட்டும், பனங்கற்கண்டாக இருக்கட்டும், பனங்கிழங்கு பவுட்ரே இப்பெல்லாம் கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி என்னென்ன பொடி வகைகள் உங்களுக்கு கிடைக்குதோ பனங்கிழங்கு சார்ந்த வகைகளில் அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்.
அடுத்ததாக புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு இந்த பனங்கிழங்கு வந்து சொல்கிறது உண்டு. ஸோ புரோட்டீன் சத்து நம்மளுடைய உடம்புக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடியது தான். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களுக்கு புரோட்டீன் அவசியமாக வேணும். அதே சமயம் என்சைம்ஸ், ஹார்மோன்கள் போன்ற உடலில் முக்கியமான கெமிக்கல்ஸ் உற்பத்தியை வந்து செய்கிறதுக்கும் புரோட்டீன் வந்து அவசியமாக தேவைப்படுது. ஸோ உங்களுக்கு புரோட்டீன் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா பனங்கிழங்கு தான் உங்களுக்கு சிறந்த ஆதாரமாக இருக்கும். ஸோ புரோட்டீன் அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த பனங்கிழங்கை நீங்களும் வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்துங்க. உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். அதே போல் செரிமானமாகாமல் இருக்கக்கூடியவர்கள் பனங்கிழங்கு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா பனங்கிழங்கு உணவு பார்த்திங்கன்னா செரிமானத்திற்கு வந்து தேவைப்படக்கூடிய அந்த என்சைமின் உற்பத்தியை வந்து அதிகமாக செய்து கொடுக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு என்ன நடக்கும்னா செரிமானம் சீராக நடக்கும். அதோடு பார்த்திங்கன்னா உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதுலையும் வந்து வேகமானது கிடைக்கும். ஸோ ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். மேலும் பார்த்திங்கன்னா வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும். ஏன்னா பனங்கிழங்குல முன்னாடியே சொன்னோம், புரதம் இருக்குது, கால்சியம் இருக்குது அப்படின்னு. இதில் இருக்கக்கூடிய இந்த புரதச்சத்து ஒட்டுமொத்தமான உடல் இயக்கத்திற்கு வந்து தேவையான எல்லா சத்துக்களையும் வந்து கொடுக்குது. அதாவது உடலில் செல்களை வந்து பராமரிக்கிறது, உறுப்புகளை வந்து பழுது நீக்கம் செய்கிறது, சருமத்துக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கறது, எலும்பினுடைய வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கிறது, தசை வளர்ச்சியை மேம்படுத்துறது. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நிறைய முக்கியமான நிகழ்வுகளானது ஏற்படும். இந்த பனங்கிழங்கு அதிகமான சத்துக்களோடு இருக்கிறதுனால, நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால வளர்ச்சிதை மாற்றத்தில் எந்த ஒரு இடையூறுமே வந்து கொடுக்கறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது இயற்கையாகவே நம்மளுடைய உடம்புல ரத்தத்தினுடைய ஓட்டத்தை வந்து அதிகரிக்க செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு அனீமியா பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா, இரும்புச்சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பனங்கிழங்கை வந்து மிஸ் பண்ணாதீங்க. எப்போ எங்கே கிடைச்சாலும் பனங்கிழங்கு வந்து வாங்கி சாப்பிடுங்க. பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த உணவாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இரும்புச்சத்து குறைபாட்டால் தான் நிறைய பிரச்சனைகளானது ஏற்படும். இரும்புச்சத்து கம்மியாயிடுச்சு அப்படின்னா பிளட்டில் இருக்கக்கூடிய லெவல் கம்மியாயிடுச்சுன்னா உடலில் சோர்வு இருக்கும், கவனம் இல்லாமல் இருக்கிறது, குமட்டுறது, தலைவலி, வயிற்று வலி, இது மாதிரியான தொந்தரவுகள் எல்லாமே ஏற்படும். ஸோ நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் நமக்கு வந்து கிடைக்கணும். இல்லை அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அதனால் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதனுடைய வெளிப்பாடு தான் நமக்கு உடம்புல வெளியில் தெரியக்கூடிய ஒவ்வொரு விதமான வியாதிகளும். ஸோ இது அத்தனைக்குமே பனங்கிழங்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு தீர்வாக இருக்கும். ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்குமே பனங்கிழங்கு வந்து நல்ல ஒரு பலன் கொடுக்கும். சிவப்பு இரத்த செல்களை எல்லாம் பராமரித்து உடலுக்கு தேவையான இரும்பு சத்தையும் வந்து அதிகமாக்கி கொடுக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால உடலில் ரத்த ஓட்டம் பார்த்திங்கன்னா சீராக இருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜனும் வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சத்துக்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு பொருளாக இருக்கக்கூடியது தான் இந்த பனங்கிழங்கு. அதே போல் உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் தாராளமாக உங்களுடைய உணவில் பனங்கிழங்கை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சில உணவுகள் மட்டும்தான் அதிக ஊட்டச்சத்துக்களையும் குறைவான கலோரிகளையும் கொண்டிருக்கும். அந்த உணவுகளாக பார்த்து நம்ம எடுத்துக்கும் பொழுது தான் உடல் வந்து எடை குறைய ஆரம்பிக்கும். ஸோ டயட்டில் இருக்கக்கூடியவங்க சாப்பிடாம இருந்தால் உடல் எடை குறைஞ்சிடும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா உடலுக்கு தேவையான சக்தி வந்து இருக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து அடுத்த வேலைகளை வந்து செய்ய முடியும்.
அதில் ஒரு சில உணவுகள் தான் ஊட்டச்சத்தும் இருக்கும், உங்களுக்கு பார்த்திங்கன்னா கலோரியும் கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் இந்த பனங்கிழங்கும். நீங்கள் உங்களுடைய உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறீங்க அப்படின்னா பனங்கிழங்கு உங்களுக்கு ஒரு நல்ல டயட் உணவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு வந்து பசி எடுக்காமல் இருக்கும். ஸோ வயிறு எப்பவுமே ஃபில்லாக இருக்க மாதிரியே இருக்கும். நீங்கள் அதிகமாக எதுவும் சாப்பிட தேவையில்லை. ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஃபுட்டோடைய கிரேவிங்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் சாப்பிட மாட்டீங்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து ஆரம்பிச்சிடும். அதே போல் இதயம் ஆரோக்கியமாக செயல்படணும் அப்படின்னா பனங்கிழங்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். பனங்கிழங்குல பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நல்ல கொலஸ்ட்ரால் எல்லாம் அதிகமாக்கி கொடுக்கும். இதனால் கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவு பார்த்திங்கன்னா கணிசமாக குறைஞ்சிடும். ஸோ ஒமேகா த்ரீ இருந்தாலே நோய் அலர்ஜி, நோய் பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கொடுக்கும். இயற்கையான முறையில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு பனங்கிழங்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். ஏன்னா பொட்டாசியத்தினுடைய தேவையும் பனங்கிழங்கு வந்து பூர்த்தி செய்து கொடுத்துடும். அதனால் இரத்த குழாய் அடைப்பை வந்து தடுத்துடும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் இதுவெல்லாம் வந்து வராமல் வந்து தடுக்கிறதுக்கு பனங்கிழங்கு ரொம்ப உதவியாக இருக்குது. மேலும் நம்மளுடைய உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய வகையில் பனங்கிழங்கு வந்து இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும் பொழுது பனங்கிழங்குல இருக்கக்கூடிய நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். விட்டமின் சி வந்து அதிகமாக நிறைந்திருக்கிறதுனால நோய் தொற்றுகளை எல்லாம் எதிர்த்து போராடும். அதாவது ரத்தத்தில் வெள்ளை செல்களை வந்து அதிகமாக்க செய்யும். விட்டமின் ஏ இருக்கிறதுனால ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து கிடைக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா பனங்கிழங்கை நீங்கள் தாராளமாக வந்து சாப்பிடலாம். அதே போல் புற்றுநோயை தடுக்கக்கூடிய வல்லமை இந்த பனங்கிழங்குகளுக்கு இருக்குங்க. ஸோ இயற்கையான முறையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டை அள்ளித்தரக்கூடிய பனங்கிழங்கு புற்றுநோய் செல்களுக்கு எதிராக வந்து போராடுது. Vitamin C, vitamin A, amino acid, protein என அனைத்துமே ஒன்று ஒன்று சேர கிடைக்கக்கூடிய ஒரு கிழங்கு தான் பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்கை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சியை வந்து தடுத்து கொடுக்கும். அதனால் புற்றுநோயை எதிர்த்து வந்து போராடும். ஸோ இது மாதிரி நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய பனங்கிழங்கு உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கோங்க. இந்த ஆரோக்கியமான தகவல்களை நீங்கள் பார்த்து பயன்பெற்றதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியிலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவில் பனங்கிழங்கினுடைய ஆரோக்கிய நன்மைகளை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருப்பீங்க. பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுனால நம்முடைய உடலுக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைக்குமா அப்படின்றது இன்னும் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி நிறைந்த இந்த பனங்கிழங்கை நீங்களும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து சாப்பிடுங்க. ஏன்னா இந்த பனங்கிழங்கு நம்ம எடுத்துக்கும் பொழுது உடலுக்கு குளிர்ச்சியும் வந்து கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பனங்கிழங்கை பாலோடு சேர்த்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து பலம் பெறும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு பொடியாகவே கிடைக்கிது, வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதே போல் பெண்கள் எடுத்துகிட்டு வரும் பொழுது கர்ப்பப்பை வந்து பலமடைய ஆரம்பிக்கும். இதனால் எளிமையாக வந்து நீங்கள் கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக பயன்படக்கூடிய பனங்கிழங்கை நீங்களும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.